இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து காசால மட்டும் சமாதானத்தை பற்றி பேசிட்டு இருந்தவங்க இப்போ வந்து லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் சமாதான பேச்சுவார்த்தையை புதிதாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி என்ன தகவல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் போராளிகள் இன்னைக்கு கடுமையான போரிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் இராணுவம் சமாளிக்க முடியாமல் திணறி இருக்கு. அதை பற்றி காசாவுக்குள்ளேயும் காசாவுக்கு வெளியும் நடந்த நிகழ்வுகளை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் காசாவுடைய நிலவரம் பார்க்கலாம். காசாவில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்னைக்கு தான் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து மரணத்துடைய செய்தி வந்திருக்கு. இருபது பேர் இறந்திருக்காங்க. எப்பயுமே நூற்றுக்கணக்கான பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இருபது பேர் வந்திருக்காங்க. இருந்தாலும் அவர்களும் அப்பாவி மக்கள்கள். அங்கேயும் பார்த்தா எண்பதனாயிரம் பேர்த்துக்கு மேலே வந்து ஊனமாகி தவிச்சு கொண்டிருக்காங்க. இருபதனாயிரம் குழந்தைகள் வந்து அனாதைகளாக மாறி இருக்காங்க. இந்த ஈதுடைய நாள்ல கூட அவங்க அவங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தவங்களாவது வந்து பார்த்தா இல்லாம தான் அவங்க கழித்து கொண்டிருக்காங்க. ரம்ஜான்லயே சொன்னாங்க, இந்த போர் ஆரம்பிச்சு இந்த நாலு மாசத்துல என்ன இருக்கு, ஒவ்வொரு குடும்பத்துல இருந்து குறைந்தது ஒருத்தவங்களையாவது இழந்தவங்க தான் இருப்பாங்க. அதனால வந்து எல்லா குடும்பங்களுமே வந்து நிம்மதி இல்லாம ஒரு கண்ணீரோடு தான் கழிக்கிறாங்கன்னாங்க. இப்ப அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது நிறைய பேர்த்த கொன்னுட்டாங்க. அதனால எல்லார் வீட்லயுமே கடந்த ஈதுல இருந்தவர்கள் இந்த ஈதுல இல்லாமல் அவங்க வந்து ஈதை வந்து கொண்டாடக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அந்த நாள் கூட அவர்களுக்கு நல்ல துணிமணியோ இல்லை ஒரு நல்ல ஒரு சாப்பாடோ கிடைத்த மாதிரி தெரியல. அங்க வந்து தொழுகக்கூடிய வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு இடம் கூட வந்து தொழுகிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நீண்ட தூரத்துக்கு அழிக்கப்படாம இல்லை. அங்க எல்லா பக்கமும் பார்த்தா கட்டிட வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாம் எப்படி இருக்கும், அங்கங்க வந்து ஏதாவது கட்டியிருப்பாங்க, எல்லா பக்கம் கல்லு மண்ணுன்னு இருக்கும், ஃபுல்லாவே இடமே அப்படி இருக்கும், அப்படி ஒரு தூசியாக இருக்கும். அங்க இடிஞ்சது கட்டுறது அந்த மாதிரியான வேலையெல்லாம் போயிட்டு இருக்கும். அப்படிதானே வந்து காலி இடம் இருக்கும். அந்த மாதிரி முழு காசாவையும் வந்து ட்ரோன் ஷாட் எடுத்து போட்டிருக்காங்க அல்ஜசீரா. எல்லா பக்கம் இடிந்த கட்டிடங்கள், பள்ளிவாசலே இல்லை. எல்லாருமே வந்து தெருவுல ரோட்ல வந்து மைக் வச்சுதான் வந்து தொழுறாங்க. அதுவும் மைக்கும் வந்து பெரிய ஒரு வசதி இல்லை. பள்ளிவாசல்ல நல்ல அமைப்பாக இருக்கும். இதுல வந்து கையில மைக் வச்சுட்டு ஒரு கையில தக்பீர் கட்டி ஆளின் தொழ வைக்கக்கூடிய காட்சிகள்லாம் வந்திருக்கு. அதுலயும் கலந்து கொண்டவங்கலாம் பார்த்தா யாரும் புத்தாடை அணிந்த மாதிரிலாம் தெரியல. அது இல்லாம நிறைய பேர் கட்டுகள்லாம் போட்டு கையில கட்டு போட்டிருக்காங்க, தலையில வந்து அடிபட்டிருக்கு, பிளாஸ்டர் போட்டு ஒட்டியிருக்காங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி காயத்தோடு வந்து தொழுதுட்டு இருக்கக்கூடிய மக்களை வந்து வீடியோக்குள்ள பார்க்க முடியுது. இருந்தும் அவர்களுடைய ஈமானை விட்டு தராம அவர்கள் வந்து இறைவனுக்காக வந்து ஈது தொழுகையை நிகழ்த்தி இருக்காங்க நேத்து. அடுத்து ஒரு நல்ல விஷயம் வந்திருக்குன்னு சொல்லணும். இஸ்ரேலுடைய வார் கேபினெட் வந்து இப்ப கலைக்கப்பட்டிருக்கு. கடந்த வாரத்துல வார் கேபினெட்டுடைய தலைவரான கேலண்ட் அவர்கள் வந்து விலகி இருந்தாங்க பதவியிலிருந்து. அந்த ஆளு வந்து ரொம்ப மோசமான ஆள் தான், அதெல்லாம் வந்து நம்ம பாராட்டுறதுக்கே ஒண்ணுமே இல்லை. இது வந்து தோத்து போயிட்டே இருக்கு, இனி நம்ம இதுல இல்லாம இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லிட்டு விலகி இருந்தாரு. இந்த தடவை வந்து பார்க்கும்போது அதை தொடர்ந்து அந்த கேபினெட்டே வந்து அந்த கூட்டத்தையே வந்து இவங்க கலைச்சிருக்காங்க. அங்கதான் வந்து பேசுவாங்க, முடிவெடுப்பாங்க, தாக்குறதை பத்தி ஆகட்டும் போர் சம்பந்தமான அத்தனையுமே அங்கதான் வந்து முடிவெடுப்பாங்க. அதுவே இப்ப கலைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் வேற வழி இல்லை, ஆட்சியை கலைக்க முடியாதுங்கிறதுக்காக வந்து போரை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காங்க. அதுவும் யூதர்கள்லாம் எவ்வளவு ஒத்துமையாக இருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துக்கே பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா அப்படியே பிரிஞ்சு கிடக்குறாங்க. எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து வந்து ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்றதுக்கும் தனித்தனியா பிரிஞ்சு அதுல வந்து செயல்படுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தா இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாக பிரிஞ்சிருச்சு.
முதல்ல உள்கட்சியில் இருந்த ஆட்களை பிரிஞ்சுட்டாங்க. இன்னொன்னு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்களாம் ராஜினாமா பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் எதிர்கட்சி, அதுக்கப்புறம் பிணை கைதிகளுடைய குடும்பம், அதுக்கப்புறம் ராணுவத்துடைய குடும்பம்னு சொல்லி மாத்தி மாத்தி வந்து அவர்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க. அடுத்து ஹிஸ்புல்லாவது பாத்தீங்கன்னா அவங்களும் கடுமையான தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்கன்னு தெரியும். பல நகரங்களை கைப்பற்றி இருக்காங்க, பற்றி எரிந்து கொண்டிருக்குது. அதனால அங்கிருந்து ஏழு லட்சம் மக்கள் வந்து பார்த்தா தலைநகரமான டெல் அவியூக்கு வந்திருக்காங்க. இப்ப வந்து இன்னைக்கு இஸ்ரேல் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தா ஆகஸ்ட் பதினஞ்சு வரையும் அப்படி நீங்க வந்தவங்களாம் யாரும் திரும்பி போகாதீங்கன்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனா அந்த மக்கள் இருக்கக்கூடிய நிலைமைக்கு இப்போதைக்கு அங்க போகக்கூடிய ஆசை யாருக்குமே இல்லை. அவங்க அங்க இருக்க முடியாம தான் டெல் அவியூக்கு வந்திருக்காங்க, அகதிகளாக வந்திருக்காங்க. அகதிகளாக இருந்தாலும் அவங்களுடைய கவர்மெண்ட் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கறதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள வந்து ஹோட்டல்கள் எல்லாம் தங்க வச்சிருக்காங்க. அது இன்னும் பார்த்தா இப்பதான் வந்து ஜூன் மாசம், இனி ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு, இன்னும் ரெண்டு மாசத்துக்கு வந்து வடக்கு இஸ்ரேலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதை வந்து கவர்மெண்டே அறிவிச்சு. இதுக்கு முன்னாடி ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி வந்தவங்களா இருப்பாங்களே, அவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்டே சொன்னாலும் நாங்க போக மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்திருந்து பார்த்துட்டு இனி இந்த பிரச்சனை இப்போதைக்கு ஓயாது, வருஷ கணக்காகும்னு சொல்லி ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி அவங்களாம் வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க. இப்ப புதுசா ஒரு ஏழு லட்சம் பேர் இருந்துட்டு இருக்காங்க. இவங்களும் திரும்பி போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இங்க காசால மக்கள்லாம் அகதிகளாக வந்து டென்ட் அமைச்சு அங்கங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. டென்ட் அமைச்சு இருக்கக்கூடிய இடத்துலதான் வந்து தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க. ஆனா அங்க வந்து வடக்கு இஸ்ரேல்ல இருந்து தலைநகரத்துக்கு வந்துட்டு அந்த மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும். ஆனா ரெண்டு பேருமே அகதிகள் தான். இதுவும் எது வரையும்னா இவங்க ஹிஸ்புல்லா மேல போரை தொடுக்கிற வரையும். இவங்க மட்டும் லெபனான் மேல போரை தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க வடக்கு இஸ்ரேல்லாம் வந்து தாக்க மாட்டாங்க, ஒட்டுமொத்தமாக தலைநகரத்தோடு சேர்த்து தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எங்கிருந்தும் எங்கேயும் வந்து மக்கள் அகதிகளாக வர்றது, அங்க வந்து ஹோட்டல்ல தங்குறது, நிம்மதியா இருக்கிறது அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லாம எல்லா மக்களுமே வந்து பாதுகாப்பான இடத்தை தேடி அலையிற நிலைமை வந்துடும். அதை புரிந்து கொண்டுதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலு தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்காங்க ஹிஸ்புல்லா மேல போர் தொடுப்பதே, இன்னும் ஒரு மாசம் ஆகும், இன்னும் ரெண்டு மாசம் ஆகும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இஸ்ரேலே வந்து ஒத்துருக்காங்க, எங்க மேல வந்து ஹிஸ்புல்லா ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வந்து தாக்கியிருக்காங்க. இது ஒரு சாதாரண தாக்குதல் இல்ல, மிகவுமே வந்து பயங்கரமான தாக்குதல்னு சொல்லி இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்க. அதே போல அதே மாதிரிதான் ஈரானுடைய இர்னா ஊடகத்துல என்ன சொல்லப்படுதுன்னா ரத்வான் படைப்பிரிவு வந்து களத்துல இறங்கி இப்ப இஸ்ரேலுக்குள்ளேயே வந்துட்டாங்க. இஸ்ரேலுக்கு வெளியே கிடையாது, இஸ்ரேலுக்குள்ளேயே வந்துட்டு வடக்கு இஸ்ரேல்ல இருந்துகிட்டே வந்து வடக்கு இஸ்ரேலை தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல மிக முக்கியமான விஷயம் லெபனானுடைய இஸ்ரேலுடைய பார்டர்ல இருக்கக்கூடிய லிட்டானி நதி பகுதி, அந்த பகுதியுடைய ஒரு பக்கம் இருந்துதான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்க தாக்குதல் செய்துட்டு இருந்தாங்க ஹிஸ்புல்லா வந்து வடக்கு இஸ்ரேல்ல. இப்ப இன்னைக்கு வந்து பார்த்தா அறிவிப்பு என்ன வந்துட்டுன்னா இந்த லிட்டானி நதியும் கடந்துட்டு கடந்ததுக்கு அப்புறம் வந்து இங்க வடக்கு இஸ்ரேல்ல இருந்து தாக்குதல் செய்யறாங்கன்ட்டு. அது வந்து வடக்கு இஸ்ரேல் இருக்க அந்த நதியுடைய எண்டு, அந்த நதியுடைய இன்னொரு முனை, அந்த முனையில வந்துட்டு அங்கிருந்தா இவங்க இப்ப தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல இன்னைக்கு அவங்களுடைய இழப்புகளை பத்தி அவங்களே வாயால் அறிவிச்சிருக்காங்க. பதினாறு பேர் எங்களை சேர்ந்த இராணுவத்தினர் வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. பதினாறு பேரெல்லாம் இவங்க இறந்ததாக எண்ணிக்கை கொடுக்கவே மாட்டாங்க, நூத்துக்கணக்காக இருக்கிறனாலதான் அவங்க இந்த அளவுக்காக சொல்லிட்டு இருக்காங்க.
இறந்த செய்தியை வெளிவராம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அவசியமா இருக்கு. ஆனா ஆனா பிபிசி நியூஸ் ஆகட்டும், இன்னும் இங்கிலீஷ் நியூஸ்லேயே ஆகட்டும், எல்லாத்துலயுமே விஷயம் வெளியே வந்துருச்சு. அடுத்து தாக்குதல் செய்தி பார்த்தோம்னா இவங்க எப்படியெல்லாம் தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அந்த வீடியோல காட்டுறாங்க, மெர்கோவா வர்றதுக்கு முன்னாடி அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூரத்துலயும் என்ன பண்றாங்க, கொஞ்சம் வந்து குழியை தோண்டி கண்ணி வெடி பதிச்சுட்டு போய் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. வீடியோல வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்ச நேரம் கழிச்சு ராணுவம் வருது. வரும்போது வந்து அந்த கண்ணி வெடி மேல வந்து அவங்களுடைய வண்டி ஏறணும்னுமே அவங்களுடைய வண்டியானது வந்து வெடிச்சது. அந்த மாதிரி கண்ணி வெடிகளை வைத்து இன்னைக்கு அதிகமான வாகனங்களையும் அதுல இருந்த இஸ்ரேல் படையையும் வந்து தகர்த்திருக்காங்க. அந்த வீடியோக்கள் பாத்தீங்கன்னா அல் ஜசீராக்கள்ல இருந்து கொண்டு இருக்குது. இது இல்லாம அவர்கள் வந்து இருந்த கட்டிடத்திலையும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர்கள் பொறி வைத்து அந்த கட்டிடத்துக்குள்ள அவங்க உள்ள போனதுக்கு அப்புறம் வெடிக்க வச்சு கட்டிடத்தோட வந்து அங்கிருந்த ஆட்களை வந்து கொண்டிருக்காங்க. அதனாலதான் சொல்றாங்க, நாளுக்கு நாள் ரஃபா எப்படி ஆயிட்டு இருக்குன்னா இஸ்ரேல் ராணுவத்துக்கு மிகவுமே கடினமாகி கொண்டு போகுது. என்னதான் வந்து இத்தனை நாள் அவங்க அங்க போர் செய்திருந்தாலும் சரி, இப்போது அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் அவங்களுடைய யுக்திகளை எல்லாம் மாத்தி ரஃபாவோட கடுமையான தாக்குதலை செய்து கொண்டிருக்காங்க. எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் இஸ்ரேல் வரப்போறதில்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதுதான். அப்ப அவங்கள அடிக்கிறதுலதான் அவங்க கட்டுப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அதனால அவர்கள் மேல எல்லா சிறப்பு படையுமே களமிறக்கி ஓயாமல் தாக்குதலை மேற்கொண்டே இருக்காங்க. இப்படி இந்த பேச்சுவார்த்தைக்கே முடிவு தெரியாம இருந்துட்டு இருக்கு. இதுல வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறாங்க. யாருன்னா அமெரிக்காவும் பிரான்சும். அதாவது போர் செய்ய வேண்டாம், நீங்க தாக்குதலை நிறுத்தி கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இப்ப பிரான்சும் அமெரிக்காவும் வந்து இஸ்ரேல்ட்டையும் ஹிஸ்புல்லாட்டையும் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த தடவை ஹிஸ்புல்லா தெளிவா சொல்லிட்டாங்க, எங்களுக்கும் இதுக்கெல்லாம் எந்த சம்பந்தமும் இல்லை, நீங்க காசாவில போற நிறுத்தினா நாங்க நிறுத்த போறோம், நீங்க அங்க போற நிறுத்தலைன்னா நாங்க நிறுத்த மாட்டோம், அதனால நீங்க அங்க பேச்சுவார்த்தையை மேற்கொள்ளுங்க, எங்கள்கிட்ட வந்து பேசி பலன் இல்லைன்ட்டாங்க. இதை தான் ஹவுதிகளும் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க எதுக்கு வந்து முற்றுகையிட போறோம், நீங்க வந்து காசாவில தாக்குதலை நிறுத்தி விட்டான்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி சொல்லும் போது இப்ப அமெரிக்காவும் பிரான்சும் முன் வந்து இந்த வேலையை செய்யல, இஸ்ரேல் தான் போய் அமெரிக்காட்ட கோரிக்கை வைத்திருக்காங்க, எங்களை காப்பாத்துங்க, இப்ப ஏற்கனவே நிறைய சேதமாயிருச்சு, இதுக்கு மேல எங்களால தாங்க முடியாது, போர் ஆரம்பிக்கிற நிலைமையில இல்லைன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, பஞ்சாயத்து பண்ண வராங்க. இருந்தாலும் வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து ஹிஸ்புல்லா மறுத்ததுக்கு அப்புறம் வந்து அப்படியே மாத்தி பேசிட்டு இருக்காங்க, எங்கனாலாம் பொறுக்க முடியாது, நீங்க வந்து அமைதியை நிலைநாட்டணுங்கிறதுக்காக அமெரிக்காவும் பிரான்சும் வந்து எங்களை சேர்த்து வைக்கலாம்னு பாக்குறீங்க, ஆனா நாங்க வந்து அவங்களை அழிச்சுதான் தீருவோம், அவங்க எங்களை தாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்படி வந்து காசாவுல அடியை வாங்கிட்டு இருந்தாலும் நாங்க தான் அடிச்சுட்டு இருக்கோம்னு பெருமையா சொல்றாங்களோ, அதே மாதிரி ஹிஸ்புல்லாட்டி இவங்க அடியை வாங்கி போய் கெஞ்சறக்கே போனாலும் ஹிஸ்புல்லா மறுத்ததுனால வந்து இப்ப இஸ்ரேல் வந்து நாங்க அடிக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கோம், போர் செய்ய போறோம், இதுக்கு மேல பொறுக்க மாட்டோம், நாங்க பொங்கி எழ போறோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு மீடியா முன்னாடி கௌரவத்துக்காக ஒரு பேச்சை கொடுத்திருக்காரு. அதே நேரத்துல அமெரிக்கா ஊடகங்கள்லயே என்ன சொல்றாங்கன்னா, ஜோ பைடனும் இப்ப வந்து எல்லா பக்கமும் போர் வர்றதை விரும்பல, ஏன்னா வந்து ஆட்சி மாற்றம் வந்துரும், எலெக்ஷன் வரப்போகுது, அதனால எலெக்ஷன் முடியிற வரையும் என்ன பண்ணலாம், லெபனான்லாம் வந்து போர் தொடுக்கிறதுக்கு விடாம நம்ம வந்து தடுத்துட்டே இருக்கிறதா நல்லது. இஸ்ரேலும் லெபனான் போரும் ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னுமே வந்து ஜோ பைடனுக்கு ஆபத்தா போயிரும். எல்லாவற்றுக்கும் மேல லெபனான் போருக்கு வந்தாங்கன்னா ஈரான் இறங்குவாங்க. அப்படி ஈரான் வரும்போது மத்திய கிழக்கு முழுவதுமே வந்து பற்றி எரியக்கூடிய நிலைமைதான் ஏற்படும். மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க.
எல்லா பக்கம் இருந்துமே தாக்குதல் வரும். அது எல்லாமே வந்து ஜோ பைடனுக்கு வந்து அரசியல் வாழ்க்கையில சமாதி கட்டிரும். அதனாலதான் வந்து இப்ப லெபனான் மேல போர் செய்ய வேண்டாம்னு வந்து இஸ்ரேல்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, சமாதானம் பேச போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஊடகத்துல போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா நெத்தன்யாவுக்கு லாபம்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா ஜோ பைடனுக்கு லாபம் இந்த போர் வராம இருக்கிறது இப்போதைக்கு அப்படின்னு சொல்றாங்க அமெரிக்கா. அதனாலதான் வந்து ஆயுதங்களை வந்து லெபனானுக்கு எதிராக போர் செய்யறதுக்கு தர்றதுக்கு தாமதப்படுத்திட்டு இருக்கு, இவங்களால போரை தொடங்க முடியாம இருக்குதுங்கிறது இன்னொரு கருத்தாக இருந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. இன்னைக்கு ஹவுதிக்கள் ஹவுதிக்கள் வந்து தாக்கிய கப்பல் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து அது மூழ்கிரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, ஹவுதிக்கள் வந்து இன்னைக்கு வந்து நிறைய உளவாளிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க உளவாளிகள் எல்லாம் வந்து பார்த்தா ஏமனுக்குள்ள வந்து களமிறக்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலயே அமெரிக்கா இறக்கியிருந்தாங்க. பதினஞ்சு வருஷமாலாம் வந்து அங்க இருந்துட்டு அவங்களுடைய பணிகள்லயே வந்து வேலை செய்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை குழப்பி கொண்டு பிரச்சனைகளை கொண்டு வராதான் இந்த அமெரிக்கா இஸ்ரேலுடைய வேலையாக இருந்துச்சு. இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய உளவுத்துறை ஆட்களை கைது பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில இப்ப அமெரிக்காவுடைய உளவுத்துறை ஆட்களையும் அங்கிருந்து கைது பண்ணியிருக்காங்க. பல்வேறு துறைகள்ல அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்திருக்காங்க. பெரிய பெரிய இடங்கள்ல வேலைக்கு இருந்துட்டு இருக்காங்க. பல துறைகள்ல இருந்து அப்படிப்பட்ட ஆட்களையும் வந்து அவங்க கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவலோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.